Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். நம்முடைய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், அவர்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும், அவர்களுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். ஏனென்றால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை தேவன் கைவிடுகிறதில்லை. பாருங்கள், இந்த ஓபேத் ஏதோம் என்கிற மனிதனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது? வசனம் சொல்லுகிறது 14வது வசனத்தில், தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில். கர்த்தருடைய பெட்டி அங்கு இருந்தது, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அங்கு இருந்தது. அவனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு இதை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிரசன்னம் உங்கள் குடும்பத்திலே இருக்கும் பொழுது தேவன் விரும்புகிற தேவனுடைய பிரசன்னம் உங்க குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க, நீங்க அறிந்தோ அறியாமலேயோ உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், ஓபேத் ஏதோமினுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த பெட்டி அவனுடைய வீட்டிற்குள்ளே வரும் பொழுது அவன் அதை பயபக்தியோடு அவன் அதை வரவேற்றிருப்பான். அந்த பெட்டியை தினந்தோறும் காலையில் அவன் பயபக்தியோடு அந்த இடத்துல பார்த்திருப்பான். ஆகையால் கர்த்தருடைய பெட்டி இருக்கிற இடத்துல நிச்சயமாகவே ஆசீர்வாதம் இருக்கும். இன்றைக்கு உங்க குடும்பத்தில் வேற எந்த காரியங்களும் இருக்கக்கூடாது. பாருங்க, நிறைய பேர் குடும்பம் ஏன் ஆசீர்வதிக்கப்படலை? தேவையில்லாத காரியங்கள் உள்ளே வருகிறது. டிவியிலிருந்து வரக்கூடிய தேவையற்ற வார்த்தைகள், தேவையற்ற காட்சிகள், தேவையற்ற வார்த்தைகள், தேவையற்ற காரியங்கள்னால அந்த வீடு முழுவதும் பாவத்தினால அசுத்தத்தினால நிறைந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டுமே ஆனால் தேவ பிரசன்னம் நிறைந்ததாக இருக்கணும். ஓபேத் ஏதோமினுடைய வீடு தேவ பிரசன்னத்தால, கர்த்தருடைய பெட்டி அங்கே இருந்ததுனால 3 மாதம் அந்த வீட்டை தேவன் ஆசீர்வதித்தார். அவனுக்கு உண்டான எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு உங்க குடும்பத்தில் நிச்சயமாகவே அவருடைய பிரசன்னம் கூட இருக்கும் பொழுது உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பார். இதுவரைக்கும் நீங்கள் நினைச்சிருக்கலாம், என் குடும்பத்தில் எல்லாமே தவறுதலாக நடக்கிறத, ஏன் இப்படி நடக்கிறது? தேவனுடைய பிரசன்னத்தை அழைத்து பாருங்கள். அவரை மாத்திரம் தொழுது கொண்டு பாருங்கள். அவரை வரவேற்று ஒவ்வொரு நாளும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவ பிரசன்னம் இருக்கக்கூடிய வீடு அசைக்கப்பட முடியாது. அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இதை கேட்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஓபேத் ஏதோமின் வீட்டை ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிரசன்னத்தை வரவேற்கிற குடும்பமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.